நமஸ்காரம், astrorajeshravinkkaran. இப்போ நம்ம அந்த பதிவுல பார்க்க இருப்பது தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம், ஐம்பத்தி ஒன்பது வயது, ஆண் செட்டியார். அவருடைய மனைவி மீனராசி, ஐம்பத்தி ரெண்டு வயது, ஐயங்கார் மாமி. நல்லா போயிட்டு இருந்தது லைஃப் ரெண்டு பேர்த்துக்கும். அதாவது ரெண்டு பேரும் வந்து காதல் திருமணம் புரிந்தவர்கள். அது எப்படியோ இவங்களுடைய ஜாதக கிரக அமைப்புகள் செட்டியாரையும் ஐயங்கார் மாமியும் கொண்டு வந்து காதலில் விட்டுது. ரெண்டு வீட்டு எதிர்ப்பையும் மீறி காதல் பண்ணாங்க, கல்யாணமும் பண்ணாங்க, குழந்தையும் பிறந்தது. ஒரே பையன், முப்பது வயசு, அவர் சதய நட்சத்திரம், கும்பராசி. ஐம்பத்தொன்பது வயசு செட்டியார் பாத்தீங்கன்னாக்கா, பொதுவா வந்து செட்டியாருங்களை பத்தி ஒரு பழமொழி என்ன அப்படின்னாக்கா, செட்டிப்புள்ள கெட்டிப்புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம செட்டியார் பாத்தீங்க அப்படின்னாக்கா அவரே சொல்லுவாரு, இல்ல சார் நான் செட்டிப்புள்ள கெட்டிப்புள்ள இல்ல சார், செட்டிப்புள்ள நான் வெட்டிப்புள்ள சார் அப்படின்னு. ஏன்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னாக்கா, பின்ன என்ன சார் வாழ்க்கையில ஒண்ணுமே சாதிக்கலையே சார், ஒண்ணுமே சம்பாதிக்கலையே சார், அப்பா வச்சுட்டு போனதையும் சம்பாதிச்சு இருந்ததையும் இருந்த வீடு வாசனையும் வித்து கடனை அடைச்ச ஒரு நல்லவனா இருக்கனே சார், அநியாயத்துக்கு நல்லவனா தான் நான் எப்படி சார் நான் வாழ்க்கையில ஜெயிக்கிறது அப்படின்னு. என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அவர் வந்து தமிழ்நாட்டின் ஒரு டெக்ஸ்டைல் ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதி இறக்குமதி உற்பத்திக்கு பேர் போன ஒரு நகரத்துல இருந்துகிட்டு இருந்தாரு. அவருடைய அப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த லைன்ல இருந்தாரு. அந்த லைன்ல சம்பாதிச்சு ஒரு வீடு வாசலை வச்சுட்டு போனாரு இவருக்கு. சரி நம்ம புள்ள சின்ன செட்டி வந்து எல்லாத்தையும் கவனிச்சு நல்லபடியா பண்ணுவான் அப்படின்ற மாதிரி நினைச்சு விட்டு போனாரு. இவர் வந்து லவ் மேரேஜ் பண்ணாரு. அதுக்கப்புறம் வீட்டுல எதிர்ப்பு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து குழந்தை கன்சீவ் ஆனோடனே ரெண்டு வீடும் வந்து இணக்கமாயிட்டாங்க. இதுல ஐயங்கார் மாமி வீட்டுல மட்டும்தான் கொஞ்சம் அப்பப்போ வந்து எதிர்ப்புகள் தலை தூக்கும். இருந்தாலும் வேற வழி இல்லாத அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு ஃபேமிலி தான், இவங்களும் சாதாரணம் தான். என்ன ஒண்ணு ஒரு வீடு வச்சுட்டு போயிருந்தாரு இவருக்கு. ஒரு கடை ஒண்ணு இருந்தது, ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தாரு. அப்பா விட்டு போன தொழிலை எடுத்து இவர் வந்து நம்ம ஐம்பத்தொன்பது வயசு பூராடம் செட்டியார் தனுசு ராசி பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இவர் வந்து நேர்மைக்கு பேர் போனவர். வெத்தலைப்பாக்கு, பீடி, சிகரெட்டு, தண்ணி, பொம்பளை, லாட்டரி ரேஸு, எந்த ஒரு ஹேபிட்டும் இவர்கிட்ட கிடையாது. இதெல்லாம் இல்லைனாக்கா கவுண்டமணி கேட்பாரு ஒரு படத்துல, இதெல்லாம் இல்லைனாக்கா அப்ப என்ன கருமாந்திரத்தை நீ உயிரோட இருக்கடா அப்படி சாவுடா அப்படின்னு சொல்லி தள்ளி விடுவாரு ஆத்துல. அந்த மாதிரி கேஸ் இவரு. நேர்மையானவர். அதாவது இவர் எவ்வளவு நேர்மையானவர், எவ்வளவு ஒரு பெருந்தன்மையானவர் அப்படின்னாக்கா, இவரு பண்ணிட்டு இருக்க இந்த டெக்ஸ்டைல்ஸ் பிசினஸ்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா, அப்பா பண்ணிட்டு இருந்தது அப்பா காலத்துக்கு அப்புறம் இவர் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க கிட்ட வேலை பாக்குறவரே ஒருத்தர் கொம்முராஜ். அந்த கொம்முராஜ்ன்றவர் என்ன பண்ணிருக்காருனாக்கா, டெய்லி வந்து கடையில இருந்து வீட்டுக்கு மதியானம் சாப்பாட்டுக்கு போகும்போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு சட்டை பிட்டு, ரெண்டு ரெண்டு சொக்கா பிட்டு, ரெண்டு ஜாக்கெட் பிட்டை கொடைக்குள்ள வச்சுக்கின்னு போவாரு. எப்பவுமே கொடையோட தான் வருவாரு. கொடை கொம்முராஜ்னு அவரை கூப்பிடுவாங்க போல இருக்கு. இதை வந்து இப்போ இந்த மாதிரி துணி எடுத்துன்னு போறாருன்னா பத்து மற்ற ஸ்டாஃப்னா இவர்கிட்ட ஒரு இருபது பேர் வேலை பாக்குறாங்க அந்த கடையில. இவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இவர் கேட்கலாம் இருப்பா அப்படின்னு இருக்காரு. அவரும் கொம்முராஜும் இவரை மாதிரி ஒரு செட்டியார் தான். இவர் ஒரு டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவ். ஒரு நாள் என்ன பண்ணிருக்காருனாக்கா, அவர் மதியானம் சாப்பாட்டு கிளம்பும் போது, ஆஹ் என்ன கும்முராஜ் இந்த கொடை வந்து சூப்பரா இருக்குதே அப்படின்னா, ஆமா என் மச்சான் வந்து சிங்கப்பூர்ல இருந்து அனுப்புனது, என்ன அப்படின்னு, அப்படியா குடு பார்க்கலாம், இல்ல இல்ல அதான் இதான் பாத்துட்டீங்களா பாத்துட்டீங்களா அப்படின்னு, அட குடுப்பா பார்க்கலான்னு இவரு வலுக்கட்டாயமா வாங்கி கொடையை பிரிச்சாக்கா உள்ள இருந்து ரெண்டு சொக்கா பிட்டு, ரெண்டு ஜாக்கெட் பிட்டு, ஒரு பாவாடை தச்சதே உழுவுது. என்ன குமுராஜ் அப்படின்னாக்கா அப்படியே தலையை குனிஞ்சிட்டாரு. ஸோ எல்லாருமே அங்க இருந்த மற்றவங்க நினைச்சாங்க அன்னைக்கு சீட்டு கீஞ்சு அனுப்பி விடுவாரு அப்படின்னு பார்த்தாக்கா, நீ இனிமேல் இந்த மாதிரி துணியெல்லாம் வந்து திருட்டுத்தனமா எடுத்துன்னு போகாத குமுராஜ், உனக்கு நீ பகிரங்கமாவே உனக்கு வேணும்னா நீ எடுத்துன்னு போ, உனக்கு தேவையான உதவியை நான் பண்றேன், நான் உனக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ சொல்லு, நீ வழக்கம் போல உன் வேலையை பார்த்து போய் சாப்பிட்டு வா போ அப்படின்னு உடனே அவரு அண்ணே அப்படின்ட்டு காலில் விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் மனசு கேட்காத அவர் ஒரு ரெண்டு நாள்ல வந்து தனியா வேலையை விட்டுனாரு. அதுக்கப்புறம் தனியா ஒரு கடையை போட்டாரு. அதுக்கப்புறம் அவர் ஒரு அதிக புதியான அசுர வளர்ச்சியில அவரு டெவலப் ஆயிட்டாரு. அது வேற விஷயம். இவரு தான் அநியாயத்துக்கு அப்பாவியா இருக்காரு இந்த நம்ம பூராடம் செட்டி. ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. இப்படி போயிட்டு இருக்கும்போது இவர்கிட்ட வந்து பல ஊர்கள்ல இருந்து வந்து பல ஸ்டேட்டுகள்ல இருந்து வந்து, ஸ்டேட்டுகள்னா ப பக்கத்துல ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளாலாம் வந்து சரக்கு வாங்குவாங்க. இவர் வந்து இவர் பண்ணதுன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மேட்ரு இதெல்லாம். இது வந்து ஒரு பிளாஷ்பேக் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னாடினாக்கா ஒரு நைன்டி நைன்டி ஃபைவ் நைன்டி செவனுக்குள்ள நடந்த ஒரு பீரியடுகள் இதெல்லாம். அப்போ வாங்குறவங்க வந்து ஒரு பத்தாயிரத்துக்கு சரக்கு போடுவாங்க, இருபதாயிரத்துக்கு பில் போடுவாங்க. செட்டியா இருந்தாங்க அப்படின்னு ஒரு அஞ்சாயிரத்தை கொடுப்பாங்க, ஒரு எட்டாயிரத்தை கொடுப்பாங்க, மீதி ஒரு ரெண்டாயிரம் அஞ்சாயிரத்தை வந்து வச்சுங்க அடுத்த இதுல சேர்த்து தரேன்னு சொல்லுவாங்க. சரி நான் ஆள் அனுப்புறேன்னு இவர் சொல்லுவாரு, கலெக்ஷனுக்கும் ஆள் அனுப்புவாரு. இப்படியே போயிட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு அவுட் ஸ்டாண்டிங் கொடுத்துட்டே இருப்பாரு. ஒரு சிலர்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு முப்பதாயிரம் ரூபாய் லோன் இருக்கு, அவுட் ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்னாக்கா வந்துட்டு செட்டியார் அஞ்சாயிரம் ரூபாய் வச்சுங்க, என்னப்பா இருபத்தஞ்சு ரூபா டியூ இருக்கப்பா அப்படின்னாக்கா, இல்ல செட்டியார் பரவாயில்ல நான் அடுத்த இதுல கொடுத்துறேன் செட்டியார், ஒன்றும் வியாபாரமே இல்லை செட்டியார், அப்படியே சரக்குனா அப்படியே இருக்கு செட்டியார், நான் என்ன பண்ணிட்டேன் செட்டியார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவரும் சரி ஒரு வெள்ளந்தியா, அதான் நம்ம தான் இவரே சொல்றாரு நான் கெட்டி புள்ள இல்லை நான் வெட்டி புள்ளுன்னு. இவர் எல்லாத்தையுமே அந்த பெருந்தன்மை வந்து இவர் என்னன்னாக்கா இவரை வந்து இவரை வந்து ஒரு ரொம்ப ஏமாறி ஆக்கிடுச்சு. இவரும் சரிப்பான்னு சொல்லிட்டு சரி இப்போ எவ்வளவு சரக்கு வேணும் அப்படின்னாக்கா இப்போ ஒரு இருபது ரூபாய்க்கு சரக்கு கொடுங்க செட்டியார். என்னப்பா இருபத்தஞ்சு ரூபா டியூ இருக்குது, லோன் இருக்குது ஏற்கனவே, இப்ப இருபது ரூபா போனா நாற்பத்தஞ்சு ரூபாய் அடுத்த இதுல கொடுத்துட்றேன் செட்டியார், தீபாவளினா நெருங்குது இல்ல பார்த்து முடி முடிச்சிடலாம் அப்படின்னுவாரு. கொடுப்பாரு இவரு. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அவரு வரவே மாட்டார் ஆளு. இவங்க ஆள் போனாக்கா போற ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் என்ன பண்ணுவாருனாக்கா கையில ஒரு இரநூறு முந்நூறு கொடுத்து நல்லா ஒரு பிரியாணியை வாங்கி போட்டு நல்லா ஒரு கோட்டரையும் கையில கொடுத்து போப்பா நானே ரொம்ப டைட்ல இருக்கேன் அதெல்லாம் போய் சொல்லு அப்படின்ற மாதிரி. அவர் டைட்ல இல்ல, நல்லா ஃப்ரீயா இருக்காரு, அவரு நல்லா ஜாலியா இருக்காரு, நல்லா பிஸியா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த இரநூறு முந்நூறுக்கும் அந்த கோட்டருக்கும் அந்த ஒரு கோழி பிரியாணிக்கும் அதுக்கு அந்த ருசி கண்டு அவங்க வந்து அவரே ரொம்ப டைட்ல இருக்காரு செட்டியார், என்ன பண்றதுன்னு தெரியல பார்க்கலாம், ஆனா நல்லா நியாயமான நேர்மையான மனுஷன் செட்டியார். இந்த மாதிரி நம்பிக்கை துரோகங்கள்லாம் இவரு இதை வந்து என்னன்னா இவங்க சொல்றதை அப்படியே நம்புவாரு.
ஆனா இந்த அம்மா, இந்த ஐயங்கார் மாமி இருக்காங்களே, இவருடைய சம்சாரம், இந்த ரேவதி நட்சத்திரம் ஐயங்கார் மாமி இருக்காங்களா, அவங்க மட்டும் புலம்பிட்டே இருப்பாங்க. பாவி மனுஷன், பாவி செட்டி, இந்த மாதிரி நம்புதே, இந்த மாதிரி காசெல்லாம் கொண்டு போய் வியாபாரம் வியாபாரம்னு சொல்லிட்டு வியாபாரத்துல போட்டுக்கிட்டே இருக்குதே, என் நகை நட்டு ஒண்ணு ஒண்ணா கழட்டி கழட்டி கொண்டு போய் அதை போட்டுக்கிட்டு இருக்குதே, இந்த வீடு ஒண்ணுதான் மிஞ்சிச்சு, வீட்டுக்கு என்னைக்கு வீட்டு வரப்போகுதுன்னு தெரியலையே ராமா, நான் என்ன பண்ணி தொலைக்கிறது, இந்த செட்டி மனுஷனை போய் நான் லவ் பண்ணி தொலைச்சனே அப்படின்னு இவங்க புலம்பிட்டு இருப்பாங்க. இதை அந்த சதய நட்சத்திரம் ஃபுல்லா வந்து கேட்டுக்கிட்டே படிச்சுக்கிட்டு இருப்பாரு அவரு. அவரு ரொம்ப ஷார்ப்பு. எப்பவுமே ஒரு வீட்டுல வந்து அப்பாக்கள் வந்து ஏமாளியாகவும் அப்பாவியாகவும் இருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த புள்ள வந்து ஷார்ப் ஆயிடுவாங்க. இது இங்க நடந்தது. ஸோ இப்படி போயிட்டு இருந்தது. இதுல பாத்தீங்க அப்படின்னாக்கா வந்து இவருக்கு வந்து அவுட்ஸ்டாண்டிங் லோன் அதிகமாயிடுச்சு. ஏறக்குறைய வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது லட்ச ரூபா வந்து நார்த்ல மார்வாடிக்காரன் சேட்டான் வந்து இவரை நம்பி சரக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தான். அவன் நல்லவன், அவனை அநியாயத்துக்கு நம்ம குறை சொல்ல முடியுமா? அவன் கேட்கும் போதெல்லாம் சரக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கான். அவன் வந்தான், வந்து உக்காந்துட்டான் ஒரு நாள். என்ன செட்டியார் கியா சாப், என்ன இப்படி போயிட்டு இருக்குது, இப்படி போனா எப்படி, ரொம்ப லோன் அதிகமாயிடுச்சு செட்டியார், எனக்கு இமீடியட்டா இமீடியட்டா நீ செட்டில் பண்ணணும், உன் நிலைமை வேற சரியில்லை, நிறைய அவுட்ஸ்டாண்டிங் விட்ட போல இருக்கு, மார்க்கெட்ல எல்லாம் உன்னை பத்தி ரொம்ப தாறுமாறா பேசுறாங்க அப்படின்னு இவரெல்லாம் புலம்புறாரு. இந்த மாதிரி பாரு, அந்த லிஸ்ட் எடுத்து கொடுக்குறாரு, அந்த சிட்டா நோட்டு எடுத்து காமிக்கிறாரு. இவன் மாதிரி இவன் இவ்வளவு தரணும் இந்த ஊர்ல, இவன் இந்த ஊர்ல இவ்வளவு தரணும், இவன் இந்த ஊர்ல இவ்வளவு தரணும், இவன் இந்த ஸ்டேட்ல ஆந்திரால இந்த ஊர்ல நெல்லூர்ல கூடூர்ல அம்மா இவன் எல்லாத்தையும் அடிக்கிறாரு இவரு. பெங்களூர்ல, தெலுங்கானாவில, கேரளாவில எல்லாத்தையும் சொல்றாரு. தமிழ்நாட்டுல இந்தந்த ஊர்லனா இருக்கிறவங்க தரணும், நீ கூட வா அப்படின்னு. செட்டியார் நான் எல்லாத்தையும் நம்புறேன், நான் நீ சொல்றதுன்னா பொய் சொல்லலை, நம்மளுக்கு தெரியும் முதல்லாம். நான் வந்து இவங்களைனா பார்த்தெல்லாம் உனக்கு நான் சரக்கு கொடுக்குறேன், நான் உன்னை பார்த்து உன் மூஞ்சியை பார்த்துதான் உனக்கு சரக்கு கொடுத்தது, நீ என்ன இந்த மாதிரி வந்து இதெல்லாம் எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கிற, நீ எனக்கு நீ வந்து இப்ப எனக்கு செட்டில் பண்ணு, பைசல் பண்ணு அப்படின்னு. ஏன்பா இப்ப வந்து சரக்கே பாத்தீங்கன்னாக்கா சரக்கு என்ன செட்டியார் சரக்கு இப்ப வந்து சரக்கே கம்மியா தானே இருக்குது, இவன் எல்லா சரக்கும் கொண்டு வந்து எடுத்துன்னு போட்டானுங்களே அவனுங்க தான், சரக்கு இருக்கிற சரக்கு பார்த்தாக்கா என்ன ஒரு மூணு ரூபா நாலு ரூபா தான் தேரும் அப்படின்னு அவன் வந்து நின்ட்டான். அப்ப இவர் பார்த்தாரு, இவருடைய மாமா மச்சான் அண்ணன் தம்பி பங்காளிங்கன்னா அந்த ஏரியால மார்க்கெட்ல இருப்பாங்க இல்லையா, எல்லாத்துக்கும் தகவல் போச்சு. அன்னைக்கு நைட்டு பேசுனாங்க. பேசும்போது எல்லாம் ஃபுல் சரக்குல. ஆனா நம்ம செட்டியார் வந்து ஒன்லி வந்து கூல்ட்ரிங்க் தான். இவருக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு என்ன ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமான்னு எல்லாரும் மூஞ்சி பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப எல்லாரும் சொன்னாங்க, ஒரே தீர்வு நல்ல தீர்வு, கையை தூக்கிடு செட்டியார், இதெல்லாம் உனக்கு சொல்லி தரணுமாப்பா, என்னப்பா இந்த மாதிரி இருக்கிற நீ, ஒரு மஞ்சள் கடுதாசி கொடுத்தீங்கன்னா மேட்டர் முடிஞ்சு போச்சு. மஞ்சள் கடுதாசியா, மஞ்சள் கடுதாசி அப்படின்னா இன்சால்வென்ஷன் பெட்டிஷன் ஐபி கொடுத்துரு, முடிஞ்சு போச்சு. அவங்க யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா வீடு வந்து என்னன்னாக்கா அப்பா பேர்ல இருக்கு, அப்பா சம்பாதிச்ச வீடு பேரனுக்கு தான் சொந்தம், ஒண்ணும் பண்ண முடியாது. தேவையில்லாத வேற ஏதாவது பண்றேன்னு சொல்லிட்டு வீட்டை கிட்ட வித்து சேட்டுக்காரன் அரைச்சு நீ வந்து உன் குடும்பத்தை வந்து ரோட்டு கொண்டு வந்துடாத, போ உஷாரா பொழைச்சுக்க போ அப்படின்னு அந்த ஜாதிக்கு தானே கொஞ்சம் மனசு கேட்காத சொன்னானுங்க. அடிச்ச சரக்கு உபகாரமா வந்தாரு, பார்த்தாரு, படுத்தாரு, ஒன்றும் இது இல்லை. அடுத்த நாளே பார்த்தாக்கா ஒரு ரெண்டு மூணு நாள்ல பார்த்தாக்கா வீடை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாரு. ஐயங்கார் மாமி ஐம்பத்தி ரெண்டு வயசு ரேவதி நட்சத்திரம் புலம்பி தள்ளிட்டாங்க. என்னங்க இப்படி பண்றீங்க, என்னங்க இப்படி பண்றீங்க அப்படின்னாக்கா, இல்ல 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 நான் நான் ஒன்னே ஒண்ணு கண்ணே ஒண்ணு கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே புள்ள வச்சிருக்கேன். அவனுக்கு நான் வந்து பாவ மூட்டை சேர்த்து வைக்கக்கூடாது, புண்ணியத்தை தான் நான் சேர்த்து வைக்கணும். அதனால அடுத்தவனுடைய ஊர் வைத்தியத்தில் நமக்கு வேணாம். என்னங்க உங்களுக்கு வர வேண்டியதே இருக்காங்க அமௌண்ட்டு, எவ்வளவோ அமௌண்ட் இருக்காங்க, ஏறக்குறைய வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய் கிட்ட வரணுங்க. இவனுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட் முப்பது முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு ரூபான்றது பெரிய மேட்டரே கிடையாதுங்க அப்படின்னு ஒண்ணு. இல்ல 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 நம்ம கொடுத்துடலாம். அதனால இவன் வந்து அவன் நின்ட்டான், அவனுக்கு அங்க என்ன பிரச்சனையும் இவன் எல்லாத்தையும் நம்புறவர்ல, அவன் பிரச்சனை ஓவரா இருக்குது அப்படின்ற மாதிரி. பையன் பாரு இன்னும் ஒரு பத்து வருஷம் தான், இப்போ வந்து அஞ்சாவது வந்துட்டான், இன்னும் ஒரு பத்து வருஷத்துல பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சிடும், அப்புறம் இவன் தலையெடுத்துவான், இவன் சம்பாதிச்சுவான். அதுக்காக என்னங்க அப்பா வச்சுட்டு போன வீட்டை போய் நீங்க கொடுக்குறேன்னா எப்படிங்க அப்படின்னா, இங்க பார் நான் இருக்கணுமா வேண்டாமா, நான் வீட்டை வித்து கடனை அடைக்கணும், அடுத்தவன் வயிற்றுச்சவனுக்கு வேணாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நீ வீடு தான் முக்கியம்னாக்கா வீட்டை கட்டிட்டாலும் நான் ஊரை விட்டு எங்கேயாவது ஓடுறேன், அவ்வளவுதான் அப்படின்னு ஐயங்கார் மாமி சரண்டர் ஆயிட்டாங்க. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, நீங்க கிழிச்ச கோட்டை என்னைக்குங்க தாண்டி இருக்கேன் நானு, இருந்தாலும் நமக்கு இருக்கிறது கையில காதுல கழுத்துல இருந்தது எல்லாத்தையும் கைட்டிட்டீங்க, நான் வந்து முண்டை கழுத்தை ஆக்கிட்டீங்க, ஸ்ரீதேவியா இருந்த என்ன வந்து மூதேவி ஆக்கிட்டீங்க, முண்டை கழுத்தை ஆக்கிட்டீங்க. ஆனா இப்ப இன்னைக்கு இருக்கிறது வீடு தாங்க, இந்த மண்ணு தாங்க, இந்த வீடும் போச்சுனாக்கா நமக்கு என்னங்க இருக்குது, வாடகை வீட்டுக்கு போய்க்கலாம், வேற என்ன பண்றது அப்படின்ற மாதிரி வேற வழியே இல்லாம இவருக்கு மனசாட்சி என்ன சொல்லுதோ அதுதான் செய்யணுன்ற மாதிரி இவங்க அநியாயத்துக்கு நல்ல செட்டியாராச்சே, வீட்டை வித்து கடனை அடைத்த ஒரு உத்தமர் காந்தியவாதி அடைச்சிட்டு மார்க்கெட்ல இவருடைய நேர்மையை கேள்விப்பட்டு ஒருத்தர் வந்து இவர் வேலைக்கு வச்சுக்கிட்டார், இன்சார்ஜா கடையில வேலைக்கு வச்சுக்கிட்டாருன்னா என்ன, அதே மாதிரி வந்து வீட்டை வித்தாரு, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித்தாரு, கமிஷன் போக கையில வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு சில்லறை வந்தது. சேட்டானுக்கு கூப்பிட்டு அடைச்சாரு. சேட்டான் ஒரு நல்ல விருந்து வச்சான் இவங்களுக்கு. அவன் வேற என்ன பண்ணுவான், இவரும் அந்த விருந்தை சாப்பிட்டாரு, இவரு தான் வேற என்ன பண்ணுவாரு. அப்புறம் அவன் மனசுக்குள்ளே கணக்கு போட்டான், இவரை மாதிரி ஆள் நம்ம கிடைக்காதுடா அப்படின்ட்டு. செட்டியார் இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு சரக்கு வேணா நான் நம்மளுக்கு தரும், ஆஹ் ஆனா நீ இருக்கிற சரக்கு என்ன அந்த ரெண்டு மூணு ரூபாய்க்கு சரக்கு இருக்கா அதெல்லாம் கொஞ்சம் ஓட்டு நீ இப்போ. ஏன்னா இப்ப உங்ககிட்ட வந்து சரக்கு கொடுத்துட்டு நான் வந்து உங்ககிட்ட வாங்குறது கூட, என்ன எழுதி வாங்குறது கூட துட்டு வாங்குறதுக்கு நம்ம நம்மளுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி இல்லை, அதனால இனிமேல் கொஞ்சம் எல்லாம் ஒரு மேக்சிமம் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் நம்ம சரக்கு தரும் அப்படின்ட்டு போயிட்டான். பார்த்தாரு, இருந்த சரக்கையும் அரை குறை விலைக்கு வித்துட்டு எல்லா ஸ்டாஃபுக்கும் ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி, ஏன்னா அவங்கள சும்மா வெறும் அனுப்ப முடியாது இல்லை, ஏன்னா முதலாளின்ற அந்த இதை காட்டணுமேன்றதுக்காக எல்லாத்துக்கும். இதுல இன்னொரு விஷயம்னாக்கா, இவரு அந்த அவங்க அப்பா காலத்துக்கு அப்புறம் கடைக்கு இன்சார்ஜா வந்து கடையில வேலை பார்க்குற ஒரு நாலஞ்சு பேருக்கு வந்து இவரு சொந்த செலவுல அஞ்சாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணி அந்த காலத்துல கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு வேற, அந்த புண்ணியங்களை எல்லாம் சம்பாதிச்சவரு. அப்புறம் அவருடைய நண்பர் கடையில போய் வேலைக்கு போயிட்டாரு. அங்க போனாக்கா என்னடா மேட்டர்னாக்கா, எட்டு மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்புனாருனாக்கா நைட்டு பன்னெண்டரை மணி ஒரு மணி தான் வீட்டுக்கு வருவாரு. டெய்லி ரொட்டீனா. ஞாயிற்றுக்கிழமையும் இதே தான். மாசத்துல முப்பது நாளும் வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இதே கதை தான். ஒரு நாள் கூட ஓய்வு முடிச்சல கிடையாது. என்னடா இந்த மாதிரி, ஏன்னா அவரு பிஸியா இருக்காரு, பயங்கர பிஸியா இருக்காரு. இவங்க வந்து ஒரு நாலு ஸ்டேட்டுக்கு தான் இவர் சரக்கு நம்மளால அவர் பார்த்தாக்கா ஃபாரின் தான் வேற சரக்கு போகுது. செட்டியார் உன்ன மாதிரி ஒரு ஆள் வந்து நம்ம கிடைக்காது செட்டியார், அவரு வேற சமூகத்தை சேர்ந்தவர், நீ தான் எல்லாம் பொறுப்பா பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நல்ல சம்பளம் தராரு. ஆனா என்ன, புளியறாரு, கசக்கி புளியறாரு. ஏற்கனவே வந்து இந்த அம்மாவுக்கு வந்து ஐயங்கார் மாமிக்கு முப்பத்தஞ்சு வயசுலயே சுகர் பிபி வந்துருச்சு. இவருக்கும் பாத்தீங்கன்னாக்கா சுகர் பிபிலாம் வந்துருச்சு ஒரு ஐம்பது வயசுலயே. இப்ப இந்த மாதிரி நிலைமையில பையன் வந்து படிச்சு முடிச்சு தலையை எடுத்துட்டாரு. சரி, இப்ப நல்ல ஒரு கம்பெனில வேலைக்கு போயிட்டாரு. கேம்பஸ் இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூ இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி நல்ல ஒரு கம்பெனில பையன் நல்லா ஷார்ப்பா இருக்காரு, பிரில்லியண்டா இருக்கு. வாயை திறந்து ஒரு வார்த்தை பேச மாட்டான். சிரிச்சானா கூட இப்படிதான் சிரிப்பான். ரொம்ப கூட இப்படிதான் வாயை விட்டு மனசு விட்டு சிரிக்கிறதே கிடையாது. ஏன்னா அவங்க அப்பாவை பார்த்து டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான். அதனால வந்து எல்லாம் வந்து நம்ம நல்லவனா இருந்தா, பெருந்தன்மையானவனா இருந்தா, இழிச்சவனா நினைச்சு நம்மளை வந்து நாமம் போட்டு போயிடுவானுங்க, நம்மள நம்மள மாங்காய் வாக்கிடுவானுங்க. அதனால உஷாரா இருக்கணும் அப்படின்றதுனால பிஇ பண்ணா இவரும் பாவம் வந்து பையனை வந்து கஷ்டப்பட்டு கரை ஏத்தினாரு. பிஇ முடிச்சா நல்ல கம்பெனில வேலைக்கு போனா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சு. அப்பவே பாத்தீங்கன்னாக்கா லவ்ஸ் ஆயிடுச்சு. லவ்ஸ் ஆன உடனே பாத்தீங்கன்னாக்கா அமௌண்ட்லாம் தனியா வச்சுக்கிட்டாரு. வீட்டு செலவுக்கு அவருக்கு வரைக்கும் கொடுப்பாரு. எப்படி அவர் இருக்கிறதுக்கு அவர் சாப்பிட்றது வரைக்கும் கொடுப்பாரு. எவ்வளவு சம்பளம் என்ன இது அதெல்லாம் ஒண்ணும் கேட்காதீங்க. உங்களை மாதிரி நான் ரோட்டுக்கு வந்து நிக்கிறோமா? நான் என் வாழ்க்கையை நான் பார்த்துக்க கூடாது. ஆஹ் இப்ப உங்களுக்கு வந்து எவன் பொண்ணு கூட கொடுக்க மாட்டான். நீங்க போய் எனக்கு பொண்ணு கேட்டீங்கன்னா எவனும் பொண்ணு கூட தர மாட்டான். வீடு வாசல் இருந்தாவது கொடுத்துருப்பான். நீங்க என்னதான் லவ் மேரேஜ் பண்ணீங்க, இப்ப அந்த வீடு வாசலும் போயிடுச்சு. அதனால நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நல்ல ஒரு ஃபாரின் வேலை கிடைச்சது. சரி, பையனுக்கு ஃபாரின் வேலை கிடைச்சிருச்சுன்னு பார்த்தாக்கா இவன்கிட்ட ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து வீட்டுல நிப்பாட்டினான். என்னடானாக்கா லவ் மேரேஜ் பண்ணிட்டேன், வேற வழியே இல்லை. சொல்லவே இல்லையடா, என்ன சொல்லி என்னத்த பண்ண போறீங்க நீங்க? தேவையில்லாத செலவுனா என்னத்துக்கு? அவளும் ஓகே நானும் ஓகே. அவங்க வீட்டுல ஒரு நாலு பேர் வந்தாங்க, இங்க உங்களை கூட்டு போய் நிப்பாட்டுற மாதிரி இல்லை உங்க நிலைமை, பார்த்தா நானே கல்யாணத்தை முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் இருக்கிறேன் நானே. ஒரு வாரத்துல நான் ஃபாரின் கிளம்புறேன் அப்படின்ட்டு ஃபாரின் போயிட்டான் பொண்டாட்டியை கூப்பிட்டுக்கிட்டு. அதாவது பொண்டாட்டி வந்தனால அவன் மாறினான் இல்லை, அவன் ஏற்கனவே மாறிட்டான். ஏன்னா அப்பா வந்து இப்ப அநியாயத்துக்கு நம்பர் ஒன் லூஸா இருக்கிறதுனால இந்த செட்டியாரு அந்த பையன் சின்ன செட்டி என்ன பண்ணாருனாக்கா புள்ள செட்டி தெளிவாயிட்டாரு. ஃபாரின் போனா ஃபாரின் போனதுக்கப்புறம் இவங்க ஃபோன் பண்ணா எடுக்கிறதில்ல, நம்பரும் அவன் தரல, அவனும் ஃபோன் பண்றதில்ல, இப்படி போயிடுச்சு. ஸோ இவருக்கு வந்து ரொம்ப நிலைமை ரொம்ப மோசமா போய் வந்து பாத்தீங்கன்னா சுகர் அதிகமாயிடுச்சு, இன்சுலின் போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஸ்டேஜ்ல என்ன பண்றது இது பண்றது இல்லை, வேலை வேற கசக்கி புளியறானுங்க. இந்த வேலையை விட்டாலும் வேற இடத்துல வேலையும் கிடைக்காது, ஒரு நல்ல கௌரவமான சம்பளம் தரான் அப்படின்றதுனால இவர் வந்து வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல தூங்குறதே ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தான். நைட்டு பன்னெண்டரை ஒரு மணி ரெண்டு மணிக்கு வருவாரு, படுப்பாரு, ஆறு மணிக்கு எந்திரிப்பாரு, குளிச்சு கிழிச்சு ரெடியாகி கடகடன்னு ஓடுவாரு. அந்த அம்மா அதுக்குள்ள இவருக்கு தேவையானதுன்னா காலைல டிஃபனு, மத்தியானம் லஞ்ச் எல்லாத்தையும் கட்டி கொடுத்து அனுப்பிடுவாங்க. எல்லாம் அங்கே போய் பார்த்துக்கிறான் அப்படின்ட்டு போவாரு. நைட்டுக்கு அவன் அவன் கொடுத்துட்றான். ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருந்த நேரத்தில் என்ன பண்ணுதுன்னு தெரியல. இவருக்கு இந்த அம்மாவுக்கு வேற உடம்பு முடியல, வைத்திய செலவுக்கு ஃபர்தரா ட்ரீட்மெண்ட்டுக்கு பார்த்தா செலவுக்கு பணம் தேவைப்படுது, அதுவும் முடியல. இந்த வீட்டு வாடகைக்காரன் பார்த்தாக்கா அவன் வந்து வாடகையை கொஞ்சம் ஏத்துறான். ஸோ இந்த மாதிரிலாம் பிரச்சனை போகுது. இவருக்கு வைத்திய செலவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு காசு இல்லை. ரொம்ப ஒரு சோகமான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில ரொம்ப ரெண்டு பேரும் புருஷனை பொண்டாட்டியும் ரெண்டு பேரும் பேசுறாங்க. புள்ளைய வந்து கான்டாக்ட் பண்ணலாம்னா நம்பர் கூட இல்லை. புள்ள அநியாயத்துக்கு வந்து என்னன்னாக்கா உண்ட வீட்டுக்கு ரெண்டங்கம் பண்ற மாதிரி அழுந்தவர்களுக்கு சுண்ணாம்பு வைக்காத மாதிரி அவன் எஸ்கேப் ஆயிட்டான். ஸோ இவர் அநியாயத்துக்கு அப்பாவி செட்டியார் நல்ல செட்டியாரா இருந்தாருனாக்கா அவர் சொல்லுவார், அப்பப்ப நமக்கு ஃபோன் பண்ணுவாரு, ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுவாரு, ராஜேஷ் சார் அப்படின்னு அண்ணே சொல்லுங்கண்ணே அப்படின்னாக்கா பேசுவாரு. அவரு என்னண்ணே இந்த மாதிரி இருக்கீங்க, நான் இன்னைக்கு லீவா அப்படின்னு கேட்டா, இல்ல சார் அதெல்லாம் ஒண்ணுல வேலையில தான் இருந்துகிட்டு இருக்கிறேன் நானு. இந்த மதியான நேரம் பாருங்க, இந்த மதியான நேரம் வந்து கூட்டம் இருக்காது. அதாவது வந்து இப்ப அது கூட்டம்னா இவர் இந்த ரீட்டைல் கிடையாது, இவர் வந்து ஹோல்சேல்ல இருக்காரு இவரு. அதனால இந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் அவன் உண்ட மயக்கம் தொண்டனுக்கு இருக்குன்ற மாதிரி அவன் வந்து ரெஸ்ட்ல இருப்பானுங்க. இந்த ஒரு மதியானம் ஒரு ரெண்டு மணில இருந்து ஒரு மூன்றரை மணி வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பான். அதெல்லாம் அந்த நேரத்துல உங்களுக்கு போடுறது எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அப்புறம் இந்த கோயிலுக்கு போனேன் அந்த கோயிலுக்கு போனேன், இதுக்குன்னா உங்களுக்கு ஏது நேரம் அப்படின்னு நானு லீவ் போட்டு தான் போனேன், என்ன பண்றது, சம்பளத்தை பிடிச்சாலும் பிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டேன். ஆனா அவன் சம்பளம் பிடிக்கல. ஆனா நான் என்ன மாசம் மாசம் எவ்ரி மந்த் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவலம் போறது ரெகுலரா. வீடு போய் எல்லாம் போய் நீங்க ரோட்டுக்கு வந்து வாடகை வீட்டுல இருந்தாலும் கோயில் கோயிலா சுத்திட்டு இருக்காரு. என்னப்ப நமசிவாயம் சிவபெருமான் என்னை கைவிட மாட்டாரு, காலைல சூரிய நமஸ்காரம் பண்றேன், காகத்துக்கு ஒரு முடி சாதம் வந்து மாமி வச்சுடுறா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாரு. என்னடா இவருக்கு இந்த மாதிரி இருக்கணும். அப்ப நானே சொன்ன மனசு கேட்காத சொன்னேன், ஆனா அருள் இல்லாருக்கு அவ்வளவு இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வளவு இல்லைன்னு சொல்லி வச்சிருக்காங்க. நீங்க இவ்வளவு வாழலாம், இந்த லோகத்துல இப்ப வாழ்றதுக்கு தேவையான பொருளை பொன் பொருளை சம்பாதிங்கண்ணே. நான் என்ன சார் பண்ணிட்டோம், இதுக்கு மேல நான் என்ன பண்றது, ஐம்பத்தொன்பது வயசு நடந்துகிட்டு இருக்குது, இதுக்கு மேல நான் என்ன வேலைக்கு போக முடியும், இவன் என்ன கூப்பிட்டு வச்சிருக்கான், ஆனா கசக்கி புளியறானே அவன் அப்படின்னு. அவன் வேற என்ன பண்ணிட்டேன் சார் நானு, என்ன நடக்கும்னு தெரியல, எந்த நேரம் மாமிக்கு என்ன ஆகும் தெரியல, எனக்கு என்ன ஆகும் தெரியல, பேசாம செத்துடலாமான்னு தோணுது. ஐயோ அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்க. இப்ப சனி வக்கர காலம், அதுல ராகு பகவான் இருக்கிற பிளேஸ்மெண்ட்லாம் சூப்பரா இருக்கு. ஒரு அன்எக்ஸ்பெக்டட் டேர்னிங் பாயிண்ட், ஒரு மிராக்கள் ஏதாவது நடக்கும், நீங்க கவலைப்படாதீங்க. என்ன என் பையன் ஏதாவது பெரிய அமௌண்ட் அனுப்புவானா, ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அனுப்புவானா, எப்படி ஒரு லட்சம் ரெண்டு லட்சமே அவருக்கு பெரிய அமௌண்ட்டா இருந்தது. இல்ல மாசம் மாசம் ஏதாவது ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் அனுப்புவானா, இல்ல ஒரு நாலு வாரத்தை ஃபோன் பண்ணி பேசுவானா, அவன் பணமே அனுப்புனா கூட பேசினா கூட போதுமே அப்படின்னு அந்த பிள்ளை பாசத்துக்கு அந்த பிள்ளையா இவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு அதெல்லாம் நினைக்காத அப்பங்காரன் வீட்டை வித்துட்டாரு அப்படின்னு அவரு அப்பாவையும் அம்மாவையும் தவிக்க விட்டு போயிட்டான் பாருங்க. இந்த மாதிரிலாம் இருந்தது. இதுல ஜாதித்தன சப்போர்ட்டும் இவருக்கு சுத்தமா கிடையாது. வீடு இருக்கிற வரைக்கும் வந்து போயிட்டு இருந்த ஜாதித்தனம் வீட்டை வித்தாருனோடனே தெரிஞ்சுட்டாங்க, ஓ இது லூசு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு செட்டியாரையும் ஒதுக்கிட்டாங்க, மையங்கார் மாமியும் ஒதுக்கிட்டாங்க, ரெண்டு வீட்டு சைடும் புருஷன் முன்னாடி ரெண்டு சைடும் ரெண்டு பேரையுமே ஒதுக்கிட்டாங்க. ஸோ இப்படி போயிட்டு இருந்தது. என்ன பண்ணுதுன்னு தெரியல அப்படின்னும் போது இந்த மாதிரி நான் பேசாத தற்கொலை பண்ண இருங்க, பொறுமையா இருங்க அப்படின்னா, சரி ராஜேஷ் சார் பாப்போம் நீங்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி இருந்துகிட்டு இருந்தாரு. எனக்கு எனக்கு மனசு கேட்கல, என்னடா இப்படி இருக்குது, பேசாத வந்து அவர் இருக்கிற ஊருக்கே போய் ஒரு வாட்டி போயிட்டாவது வரலாமா, பார்த்துட்டாவது வரலாமா அப்படின்ற மாதிரி சொல்லுவேன் நான். அப்புறம் நான் கேட்பேன், என்ன ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க, ஏதாவது அமௌண்ட் என்னால முடிஞ்சது அப்படின்னா, இல்ல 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 அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், அந்த தன்மானத்தை அவர் விட்டு விட்டே கொடுக்க மாட்டார், சான்ஸே கிடையாது. ஸோ இப்படி போயிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தாக்கா ஒரு ஒரு பத்து நாள் போயிருக்கோம். ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்ல பதினஞ்சு இருபது தேதி கிட்ட பேசினாரு. ஃபர்ஸ்ட் வீக்ல திடீர்னு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணிட்டு ராஜேஷ் சார் அப்படின்னாரு. என்ன எனக்கு ஒன்றும் புரியல, என்ன சொல்லுங்கண்ணே அப்படின்னு. நான் என்ன எந்த நேரத்தில் ஃபோன் பண்றீங்க, காலைல பதினோரு மணிக்கு நீங்க பிஸியா இருப்பீங்களா கடையில, இல்லை வேலையை விட்டேன். வேலையை விட்டீங்களா, என்ன சொல்றீங்க அப்படின்னா, இல்ல ராஜேஷ் சார், அதாவது வந்து எனக்கு அவுட்ஸ்டாண்டிங் வர வேண்டியது நிறையா இருந்தது. இல்லை ஆமா, அதுதான் நீங்க வந்து அப்பவே நீங்க பையனை கையில பிடிச்சிக்கிட்டு நேரா போனீங்க, உங்க கடையில் இருந்த கணக்கு பிள்ளையும் கூப்பிட்டு நேரா ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு போனீங்க, ஒரு ஒரு ஊரா போனீங்க, ஒரு ஒருத்தனை கேட்டா ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு கதையை சொன்னான். அவன் ஐநூறு ஆயிரம் தான் கையில கொடுத்தான், பெருசா ஒன்றும் வர வேண்டிய அமௌண்ட், அதாவது நாற்பதாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியவன் கையில ஐநூறு ரூபாய் கொடுத்து அனுப்புவான். இந்த மாதிரி தான் இருந்ததுன்னு சொன்னீங்கன்னா, ஆனா போன இடத்துல நல்லா உபசாரணம் பண்ணா அப்படிதானே சொன்னீங்க அப்படின்னா, அப்படித்தான் சொன்னேன், இப்படிலாம் இருந்தது. ஆனா ஆந்திராவில் ஏபியில ஒரு நம்ம கஸ்டமர் ஒருத்தர், அவரு மொத்தமா எனக்கு கொடுக்க வேண்டியது பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த நேரத்துல வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் எனக்கு கொடுக்கணும். நான் வந்து எல்லாம் போய் போய் அவர் போனாக்கா பாத்தீங்கன்னாக்கா அந்த நேரத்துல வந்து அவர் வந்து அவர் நிலைமை ரொம்ப மோசமா இருந்தது. உண்மையிலேயே அவர் நிலைமை மோசமா இருந்தது. எப்படி சொல்றீங்க? இல்ல இல்ல நான் சொன்னா கூட நீங்க வந்து எனக்கு அந்த அனலைசிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு என் கூட வந்த கணக்கு பிள்ளையே சொன்னாரு. பார்த்தா அவரு நிலைமையும் ரொம்ப மோசமா இருந்தது. அவரு வந்து அவரு தலைமறை வாழ்க்கையில இருந்தார் அப்ப. ஏன்னா வீட்டு வாடகை கொடுக்க முடியல, கடை வாடகை கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி இருந்துகிட்டு இருந்தாரு. சரக்கு அவர்கிட்ட அவர் கொடுத்தவன் ஒருத்தன் வந்து சரக்கை தூக்கின்னு ஓட்டான். இந்த மாதிரிலாம் இருந்துகிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தாக்கா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அவர் வந்து நம்ம கடைக்கு வந்தாரு. மொத்தமா வந்து எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணாரு. ஆர்டர் பண்ணிட்டு பில் போடுறதுக்காக வரும்போது என்னை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு செட்டியார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காலில் விழுந்தாரு சாஷ்டாங்கம்மா. எனக்கு ஒண்ணுமே புரியல, ஏன்னா ஆளே மாறிட்டாரு. ஆளே மாறி போய் முன்ன பார்த்தாங்க அப்படியே விட விட அப்படியே முருங்கா மாதிரி அப்படியே வத்த குச்சி மாதிரி இருந்தாரு. இப்ப பார்த்தாங்க ஆளு வந்து இப்படி இருக்காரு நல்லா. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு நம்ம ஒரு நடிகர் பிரபு மாதிரி இருக்காரு. மாறி போய் என்னடா இது ஒண்ணுமே புரியல, யார் நீங்க அப்படின்னா, என்ன செட்டியார் என்ன தெரியலையா, நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை சொல்றாரு. பேரை சொன்ன ஆஹா ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க, என்ன எப்படி இருக்கீங்க, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன செட்டியார் என்ன என்ன மாதிரி இருக்கீங்க நீங்க அப்படின்னா, நான் என்ன பண்ணிட்டுப்பா, சேட்டானுக்கு இருந்த வீட்டை வித்து கடனை அடைச்சிட்டேன், இப்போ இங்க வேலையில இருக்கேன் நான், என்ன சொல்றீங்க செட்டியார் அப்படின்னா. அப்ப என் பக்கத்துல இருந்த பொண்ணு ஒண்ணு சொல்லுச்சு, மனசு கேட்காத சொல்லுச்சு, ஆமாங்க செட்டியாருக்கு வந்துட்டாரு, காலங்காத்தால ஏழரை மணி எட்டு மணிக்கு வந்தாருனாக்கா நைட்டு ஒரு மணி ஒன்றரை மணிக்கு தாங்க வீட்டுக்கு போவாரு, இந்த ஓனர் போட்டு புளியறாங்க அப்படின்ற மாதிரி அதை சொல்லிடுச்சு. அவரு தாங்க முடியல. செட்டியார் உங்க வீட்டு அட்ரஸ் கொடுக்குன்னு கேட்டாரு. நானும் சும்மா யதார்த்தமா இதை கேட்கறாரு போல இருக்கு, இல்ல ஏதாவது வீட்டுக்கு ஏதாவது ஆள் அனுப்பி அந்த முப்பதாயிரம் வரணும், ஏதாவது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து அனுப்புவார் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு வீட்டு அட்ரஸ் கொடுத்தேன். ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டு போனாரு. அதுக்கப்புறம் என்னைக்கு நீங்க வீட்டுல இருப்பீங்கன்னு கேட்டாரு. இல்ல நான் தான் வந்து இங்க வந்துடுறேன், நானு நான் என்னைக்குமே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இங்க எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னேன் நானு. என்ன செட்டியார் அப்படின்னு பார்த்தாரு. சரி ஒரு நாலு நாள் வெயிட் பண்ணுங்க நான் வரேன்ட்டு போனாரு. நானும் ஏதோ ஒரு வாரம் ஒரு ஆயிரம் வந்தாருன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கிடைக்கணும்னு மாமிட்டையும் சொல்லி வச்சிருந்தேன் நானு.
நாலு நாளும் போச்சு, அஞ்சு நாளும் போச்சு, ஆறு நாளும் போச்சு, ஏழு நாளும் போச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாவது நாள் வந்தார். காலங்காத்தால ஒரு ஆறரை மணிக்கு வந்தார். என்னடா இந்த நேரத்தில் வர, நான் ஆஃபீஸுக்கு நான் ஆஃபீஸுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன் நான். வந்தார். வந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரூட்ஸு அது இது ஸ்வீட்டு அது இதுன்னு வாங்கிட்டு வேட்டி சட்டை மாமிக்கு புடவை ரவிக்க எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டு பணத்தை அப்படியே பார்த்தா கட்டுக்கட்டா இருக்குது. என்ன என்ன என்னப்பா இது அப்படின்னு நான். அவருக்கு வந்து என்னை விட ஒரு பத்து வயசு சின்னவர். இப்போ அவருக்கு ஐம்பது வயசு. இருபது லட்ச ரூபா இருக்கு செட்டியார், இதுல எடுத்துக்கங்க. இன்னையோட நீங்க அந்த வேலைக்கு போக வேண்டாம். என்னப்பா சொல்ற அப்படின்னா, இல்லை செட்டியார் நான் சொன்னா கேளுங்க. இப்போ நான் வந்து இங்கே ஆஃபீஸ் போட்டேன். நான் நான் வந்து ஊர்ல இருந்து அடிக்கடி வந்துக்கிட்டு போயிட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு மாச சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாற்பதாயிரம் ரூபா. நீங்க அங்கே முப்பது ரூபா வாங்கிட்டு இருந்தீங்க. இந்த நாற்பதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு காலைல பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நீங்க கடையில் உட்காந்தா போதும். நீங்க தான் மெயின் இன்சார்ஜ். மற்ற நேரத்தில் உங்களுக்கு அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்க கவனிச்சுக்குவாங்க, உங்களுக்கு அவங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்க உங்க ட்ரீட்மெண்ட் எல்லாம் பாருங்க. இந்த இருபது லட்ச ரூபா அதுதான் வச்சிருக்கேன் நான், ஃப்ரீயா இருங்க. ஒரு பத்து ரூபாய் எஃப்டியில் இது போட்டுங்க. இது போக இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த வாடகை வீட்டை மாத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில ஏறுங்க. மாமி நீங்களும் வந்து ஏறுங்க. இல்லை இருங்க தம்பி ஒரு காப்பி கீப்பி அப்படின்னா, காப்பி ஏன்னா டிஃபனே சாப்பிடலாம், அதுக்கு மாதிரி நீங்க வண்டியில ஏறுங்க, நல்ல நேரம் போறதுக்குள்ள நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டு நேரா ஒரு நாலஞ்சு தெரு தள்ளி ஒரு ஃபிளாட்டு கூப்பிட்டு போனாரு. அந்த ஃபிளாட்ல ஒரு ஃபிளாட்டு கூப்பிட்டு எப்படி இருக்கு வீடு, அருமையா இருக்கே தம்பி அப்படின்னு. என் வீடு தான் அது, இப்பதான் நான் ரிஜிஸ்டர் பண்ண நான். இதுல நீங்க இருக்கீங்க, வாடகை இல்லாம நீங்க இருக்கிறீங்க. நீங்க இருக்கிற காலம் வரைக்கும் நீங்க வந்து இதுல இருங்க. நீங்க பையனையும் எதிர்பார்க்காதீங்க, யாரையும் எதிர்பார்க்காதீங்க. நீங்க வந்து நிம்மதியா இருங்க. நான் உங்களுக்கு பண்ண துரோகத்துக்கு நான் பண்ண பண்ற பிராயச்சித்தம் அது. தயவு செய்து எப்பா வேணான்னு மட்டும் சொல்றாங்க, எதையும் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு உடனே, என்னப்பா முடியாதுன்னு சொல்ற நிலைமையில நான் இருக்கேன் நானு. உங்களுடைய நேர்மை உங்களை கைவிடாது செட்டியார். அதுதான் உங்களுக்கு வந்து ஆண்டவன் வந்து யார் ரூபத்துல வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அப்பா நான் கும்பிடுற தெய்வமே அந்த திருப்பதி ஏழுமலையானே, திருப்பதி வெங்கடேஷ் பெருமாளே மாமி சொல்றாங்க. ஏன்னா அவங்க ஐயங்கார் மாமி இல்லை, அது உன் ரூபத்துல இன்னைக்கு பாக்குறேன்பா அப்படின்னு அவங்க மனசு கேட்காத உடைச்சிட்டாங்க. அப்புறம் சொன்னாரு, அவ சொல்லிட்டா, மாமி சொல்லிட்டா, அந்த அண்ணாமலையா உண்ணாமலை அம்மனாவே ரெண்டு பேரும் சேர்ந்து வந்த மாதிரி உன்னை பாக்குறேன்பா, என் வயிற்றுல பாலை பார்த்துட்டப்பா அப்படின்ற மாதிரி குனிய போனாரு. ஆஹ் செட்டியார் நீங்க எனக்கு மூத்த சகோதரன் மாதிரி, என்ன எப்படின்னா பண்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் போதே எனக்கு அப்படியே வந்து அப்படியே வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, பெஜாராயிடுச்சு. ராஜேஷ் சார் நீங்க சொன்னது நல்லா அருமையா நடந்தது ராஜேஷ் சார், தீவிரமா நடந்தது. அதுக்கு மேலதான் ஒரு ஹைலைட் ஒண்ணு இருக்கு கிளைமாக்ஸ்ல, அப்பதான் நான் உங்களை நினைச்சேன் அப்படின்னாரு. என்னங்க அப்படின்னு, எவன் வேலைக்கே ஆக மாட்டான், எவன் இத்து போனவன், எவன் வெந்து போனவன், எவன் நொந்து போனவன். ஏன்னா நீங்க வந்து செட்டியாரு, உங்க வீட்டுல மாமி பாத்தீங்கன்னாக்கா ஐயங்காரு. ஒரு எதிர்பாராத ஒரு தாழ்ந்த ஜாதி என்று சொல்லக்கூடிய தாழ்ந்த ஜாதியில இருந்தும் ஒரு எதிர்பாராத உதவி உங்களுக்கு கிட்டுகின்ற நேரம் இது அப்படின்னு நான் சொல்லி வச்சிருந்தேன். நான் ஏன் அந்த மாதிரி சொன்னேன்?
ராகு பகவான் நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்திருக்காரு. குரு ராகு பகவான் பரிவர்த்தனை, சனி பகவான் வக்கர பயிற்சி. இந்த ஒரு கால்குலேஷன் வச்சு இவர் வந்து பார்த்தா தனுசு ராசி. ஸோ இவருக்கு சனி பகவான் இருக்கிற பிளேஸ்மெண்ட் அது நமக்கு தெரியும் ஜாதகத்துல, மாமிக்கு என்னன்றது நமக்கு தெரியும். இதெல்லாம் வச்சு அதாவது ஏன்னா இவங்க வந்து என்னன்னாக்கா கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் என்ற மாதிரி இவங்க வந்து செத்தாலும் நம்ம செட்டியாரு, மாமி வந்து ஐயங்காரு. அந்த ஜாதி பெருமையை இவர் பேசிக்கிட்டே இருப்பாரு. என் சம்சாரம் வந்து என் பொண்டாட்டி உங்களுக்கு தெரியாது, மாமியாக்கும் ஐயங்காராக்கும், அது பல எதிர்ப்புகளை மீறி நான் கல்யாணம் பண்ண அப்படின்னு பெருமையா சொல்லுவாரு. நல்ல மனுஷன், பேசி பேசிதானே எல்லாம் வீணா போனவங்க, நம்ம இதே அப்படித்தானே. அந்த மாதிரி இவர் வந்து இவருடைய பெருமையை பேசாம இருக்க மாட்டாரு. அதனால நான் என்ன சொன்னேன்னாக்கா, யார் மூலமா வேணாலும் உங்களுக்கு ஒரு உதவிகள் கிடைக்குங்க. ரொம்ப சாதாரணமான ஆளு, சாதாரணமான ஜாதின்னு நினைச்சிடாதீங்க. அந்த ஜாதியில ஒரு உயர்ந்த மனிதர்கள், உன்னதமான ஆளுங்க இருப்பாங்க. நீங்க உயர்ந்த ஜாதின்னு நினைக்கிறதுல அஞ்சு பிசா பிரயோஜனம் இருக்க மாட்டான். அவன் தான் ரொம்ப ஒரு தாழ்ந்து தீண்டத்தகாதவன அவன் தான் இருப்பான், ரொம்ப கேவலமானவனா இருப்பான். அதனால தாழ்ந்த ஜாதி என்று சொல்லப்படுகின்ற தாழ்ந்த ஜாதியிலும் உயர்ந்தவர்கள் உண்டு, உயர்ந்த ஜாதி என்று சொல்லப்படுகின்ற உயர்ந்த ஜாதியிலும் மிக மிக தாழ்ந்தோர்கள் தீண்டத்தகாதவர்களும் உண்டு. அதனால இதை சொல்றேன் செட்டியார் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் சொன்னதை சொல்லி நீங்க இப்படின்னா சொன்னீங்க, நான் கூட என்னவோ நினைச்சேன். இப்ப வந்தானே ஆந்திராக்காரன் எனக்கு பண்ணானே எல்லாமே, அவன் யாருன்னு நினைச்சீங்க? ஒரு எஸ்சி அப்படின்னாரு. அவன் வந்து போய் எல்லாம் வந்து அவன் கொடுத்துட்டு கிளம்பும் போதுதான் அப்பதான் வந்து என் சம்சாரத்துக்கு மாமிக்கு திருப்பதி ஏழுமலையானே வந்த மாதிரி ஆயிடுச்சு, எங்களை கவனிச்சா மாதிரி. எனக்கு நான் வணங்குற அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனே நேர்ல வந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்க சொன்னது அப்பதான் எனக்கு ஃபிளாஷ் ஆச்சு. அதனாலதான் உடனே டிஃபனை கூட நான் பண்ணல. அவரு அவரு அவர் வந்திருந்தாரு, அவர் வீட்டுல வந்திருந்தாங்க, அவங்கள கவனிச்சு அனுப்பணும். நாங்க முதல்ல உங்களுக்கு தான் ஃபோன் பண்றேன், பிரச்சனை முடிஞ்சுதா? எல்லாம் முடிஞ்சுது. அதே மாதிரி இப்ப நான் வேலை பார்த்துட்டு இருக்க அந்த ஓனர்ட்டையும் அவரே நான் கூப்பிட்டு வந்து அவரே விஷயத்த சொல்லி எல்லாம் போனா அவரு பேஜாராயிட்டாரு. அந்த ஓனரு பேஜாராகி போய், ஐயோ அப்படியா, சரி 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 சரி, இல்லை எனக்கு தெரியும். ஒரு வார்த்தை கேட்டாரு, என்னதான் செட்டியார் வந்து அநியாயத்துக்கு அப்பாவியா இருந்தா கூட இந்த மாதிரியா காலைல ஏழரை மணி இருந்து நைட் ஒன்றரை மணி வரைக்கும் போட்டு புளிவீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாரு. அவர் மனசு கேட்காத டக்குன்னு என்ன பண்ணாருனாக்கா, இல்ல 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 நீங்க இதுக்கு மேல நீங்க வந்து நான் வந்து சாரி, நான் வந்து நான் எனக்கு இருந்த ஒரு இதுல வந்து நான் யோசிக்கவே இல்லை, கொள்ளவே இல்லை அப்படின்ட்டு டக்குன்னு ஒரு இந்த மா சம்பளத்தையும் ஒரு லட்ச ரூபாய் தூக்கி அவர் வரைக்கும் கையில கொடுத்து நல்லபடியா போயிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டாரு. ஸோ பல விதத்துல வந்து பல கேட்டுகள் எனக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ வீட்டுக்கு வீடும் வந்துருச்சு, வாடகை இல்லாம அருமையான வீடு. ஃபிளாட்டே பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமே வந்து ஒரு ஆறு ஃபிளாட்டு தான் இருக்கு. அதுல நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர்லயே எங்களுக்கு வீடு வந்துருச்சு. சம்பளமும் நாற்பது ரூபா சொல்லிட்டாரு. அதனால வந்து அவர் மாசத்துக்கு ஒரு வாட்டி வருவாரு, அவ்வளவுதான் மேட்ரு. வந்தாருனாக்கா அவர் வெளியே ரூம்ல தங்குவார் போல இருக்கு. அதனால அதை வாடகைக்கு விடலான்ட்டு இருந்தாரு, இல்ல ஸ்டாஃபுங்களை தங்க வைக்கலான்ட்டு இருந்தாரு. இப்ப என்ன தங்க வச்சிட்டாரு. நான் இங்க இருக்கிற மாதிரி நீங்க இங்க இருக்கிற மாதிரி எனக்கு ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க, என்னுடைய கண் காது மூக்கா நீங்க இருக்க போறீங்க செட்டியார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எவன்டா உயர்ந்த ஜாதி?
உயர்ந்த ஜாதி என்று சொல்லப்படுகின்ற உயர்ந்த ஜாதியிலையும் மிக மிக தாழ்ந்தவர்கள் கேவலமானவர்கள் உண்டு. தாழ்ந்த ஜாதி என்று சொல்லப்படுகின்ற தாழ்ந்த ஜாதியிலும் மிக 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 உயர்ந்தவர்கள் உண்டுடா. கட்டம் வேலையை காட்டும்டா. இப்ப புள்ளையும் கவனிக்க வேண்டாம், ஜாதி ஜனமும் கவனிக்க வேண்டாம், சொந்த பந்தமும் கவனிக்க வேணாம், எந்த நாய் நரியும் கவனிக்க வேண்டாம். புரியுதுங்களா? சொந்தக்காரன் எந்த நாய் நரியும் கவனிக்க வேண்டாம். அவன் வேலையை அவன் பார்த்தா போதும். எங்கிருந்தோ வந்தான் இடை ஜாதி நான் என்றான் அப்படின்ற மாதிரி எங்கிருந்தோ வந்தான். கொடுக்க வேண்டிய முப்பதாயிரம் ரூபாய்க்கு இருபது லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு, சொந்த வீட்டை வாடகை இல்லாத கொடுத்துட்டு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தையும் போட்டு கொடுத்துட்டு போயிட்டான். யாரு? அந்த உயர்ந்த ஜாதிக்காரன், உயர்ந்த மனிதன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து கொண்டு ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.